கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நட்சத்திரம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஞானிகள் இயேசு பிறந்த பெத்லெகேமின் சத்திரத்துக்கோ தொழுவத்துக்கோ வந்து சேரவில்லை. பிள்ளை இருந்த வீட்டுக்குள் சென்று பெத்லெகேமிலிருந்து எருசலேமுக்கு சென்ற யோசேப்பு மரியாளும் குழந்தை இயேசுவும் தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு சென்றனர். அதற்கு பின்பு அவர்கள் பெத்லெகேமுக்கு செல்லவில்லை. மேலும் ஞானிகள் சந்தித்த இடத்திலிருந்து அவர்கள் எகிப்துக்கு சென்றனர் என்பதை கவனித்தால் ஞானிகள் குழந்தையை கண்ட வீடு நாசரேத்தில் இருந்தது என்பது தெளிவாகிறது. வான சாஸ்திரிகள் என்றாலே வானத்தை ஆராய்ச்சி செய்பவர்கள் என்பது நமக்கு தெரியும். வானத்தில் ஆண்டவர் படைத்த பெரிய சிறிய சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அவைகள் பூமியினில் பிரகாசிக்கவும் பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் ஏற்படுத்தவும் உண்டாக்கப்பட்டது. இன்று உலகில் பிறந்த அத்தனை மானிடர்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் தான் பிறந்துள்ளனர் என்பதை சரித்திரம் இன்றளவும் நினைவு கூறுகிறது. வான சாஸ்திரிகள் பார்த்த அந்த நட்சத்திரம் ஒரு சாதாரண நட்சத்திரம் அல்ல, வித்தியாசமான நட்சத்திரம். புதிதாக ஒரு நட்சத்திரத்தை பார்த்து பல நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு பின்பற்றி எருசலேமுக்கு வந்தார்கள் என கூறப்படுகிறது. அவர்கள் பார்த்த நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கு முன்னே பிரயாணம் செய்கிறது. யோசேப்பு மரியாளும் தங்கியிருக்கும் வீட்டின் மேல் நிற்கும் வரை சாஸ்திரிகள் அதை பின்தொடர்ந்தார்கள். வீட்டுக்குள் சென்று மரியாளையும் பிள்ளையையும் பார்க்கின்றனர். அன்பரே, நாமும் இந்த உலகில் வாழும் பொழுது எத்தனையோ நட்சத்திரங்களாய் ஜொலிக்கும் மானிடர்கள் இருக்கலாம். ஆனால் நாம் இந்த விசேஷித்த நட்சத்திரமாய் உலக மீட்பரை உலகுக்கு எடுத்து செல்லும் வரை ஓடிக்கொண்டே இருப்போம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. உலகின் ஒளியாம் இயேசுவை அறியும் வரை, அறிவிக்கும் வரை நாம் ஓடிக்கொண்டே இருப்போம். அப்போதுதான் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது சாஸ்திரிகளுக்கு ஏற்பட்ட அந்த சந்தோஷம் நாமும் அனுபவிக்க முடியும். ஆமென்.